அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Dr Channel.
Chola தேசத்தின் வீரத்தையும் பெருமையையும் சொல்லும் பொன்னியின் செல்வன் கதையை இப்போது பார்க்கப் போகிறோம். நமது வீடியோவில் பொன்னியின் செல்வன் கதை மொத்தம் நான்கு பாகங்களாகும். ஒவ்வொரு பாகத்திலும் ஐந்து அத்தியாயங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோவில் முதல் பாகத்தில் உள்ள ஒவ்வொரு அத்தியாயமாக நாம பார்க்கப் போகிறோம். வாங்க கதைக்குள்ள போகலாம். வானம் நீலக்கம்பளம் விரித்தது போல் பரந்திருந்தது. கீழ்க்கடலின் அலைகள் பொன்னிறக் கரைகளில் முத்தமிட்டுக் கொண்டிருந்தன. அந்தி சாயும் நேரம் சூரியனின் செந்நிறக் கதிர்கள் சோழ தேசத்தின் மீது தங்கத் தூவல்களைத் தூவின. அப்போது குதிரையின் குளம்பொலி மெல்லக் கேட்டது. கம்பீரமான தோற்றத்துடன் ஒரு வீரன் தன் குதிரையில் விரைந்து வந்து கொண்டிருந்தான். அவன் பெயர் வல்லவரையன் வந்தியத்தேவன். போர் முனைகளில் புயலெனச் சீறியவன் இன்று அமைதியான சோழ நாட்டின் அழகில் கரைந்து போயிருந்தான். வயல்வெளிகள் எங்கும் பச்சை பசேலென்று நெற்கதிர்கள் தலை குனிந்து நின்றன. கால்வாய்களில் தெளிந்த நீர் வெள்ளிப்பட்டைகள் போல் மின்னியது. தூரத்தில் உழவர்கள் தங்கள் களைப்பை மறந்து ஆனந்தப் பாடல்களை பாடிக்கொண்டிருந்தார்கள். அவர்களின் சிரிப்பொலி காற்றில் கலந்து வந்தியத்தேவனின் செவிகளைத் தழுவியது. போர்க்களங்களில் இரத்தம் தோய்ந்த மண்ணை மட்டுமே கண்ட அவனுக்கு இந்த செழிப்பான நிலமும் அமைதியான மக்களும் ஒரு புதிய உலகமாகத் தோன்றினார்கள். அவர்களின் முகத்தில் இருந்த அந்த நிம்மதியும் கண்களில் மின்னிய அந்த பேரன்பும் அவனது வீர மனதை மெல்ல வருடியது. இத்தனை வளமான பூமியைப் பெற்ற இந்த மக்கள் எவ்வளவு கொடுத்து வைத்தவர்கள், இவர்களின் கலை, இவர்களின் பண்பாடு எத்தனை உயர்ந்தது என உள்ளுக்குள் எண்ணினான். சோழ தேசத்தின் எழில் அவனை கட்டி போட்டது. ஆனால் அவனது மனதில் ஒரு சின்ன நெருடல் இருந்தது. அதாவது, இந்த அமைதி நீடிக்குமா, இந்த வளமை காக்கப்படுமா என்பதுதான் அது. ஏனென்றால் வல்லவரையன் வந்தியத்தேவன் வெறும் வீரன் அல்ல. அவன் ஒரு தூதன். ஆதித்த கரிகாலனின் ஓலையை சுமந்து தெற்கே தஞ்சை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறான். அந்த ஓலையில் என்ன செய்தி இருக்குமோ? இந்த அமைதியான தேசத்தின் எதிர்காலம் எப்படி இருக்குமோ? அவனது மனம் கேள்விகளால் கனத்தது. ஒரு வீரனின் பயணத்தில் ஒரு தேசத்தின் எதிர்காலம் பின்னிப் பிணைந்திருக்கும் தருணம் இது. பொன்னியின் செல்வனின் கதை இங்கேதான் தொடங்குகிறது. சோழ மன்னர் சுந்தர சோழரின் மூத்த மகனான ஆதித்த கரிகாலன் காஞ்சிபுரத்தில் இருந்தபோது அரச குடும்பத்தில் சில சந்தேகங்களும் ரகசியங்களும் இருப்பதை தெரிந்து கொள்கிறான். அதனால் ஆதித்த கரிகாலன் முக்கியமான செய்தியை சுந்தர சோழ மன்னரிடம் கொடுக்க நம்பிக்கைக்கு பாத்திரமான நண்பன் வந்தியத்தேவனை அனுப்புகிறான். வல்லவரையன் வந்தியத்தேவன் காஞ்சிபுரத்திலிருந்து தஞ்சாவூருக்கு பயணம் செய்கிறான். நண்பன் ஆதித்த கரிகாலன் கொடுத்த ஒரு செய்தியை சுந்தர சோழ மன்னரிடம் பத்திரமா கொண்டு சேர்க்கணும் என்பதே அவனுடைய எண்ணமாக இருந்தது. குதிரையில் போய்கிட்டு இருக்கான் வந்தியத்தேவன். வழியில் சோழ தேசத்தோட காவேரி ஆற்றின் அழகும் பச்சை வயல்வெளிகளும் வந்தியத்தேவனின் மனச கொள்ளை கொண்டது.
இந்த தேசம் எவ்வளவு வளமா இருக்குன்னு அவன் மனசுல நினைச்சு வியந்து கொண்டே சென்றான். அப்போ தூரத்துல ஒரு மாளிகை தெரிந்தது. அது கடம்பூர் சம்புவரையர் மாளிகைன்னு வந்தியத்தேவன் தெரிஞ்சுக்கிறான். அந்த மாளிகையை நெருங்க நெருங்க உள்ளே இருந்து சில குரல்கள் கேட்கிறது.
சோழர்களுக்கு எதிரா நாம எல்லாரும் ஒன்னு சேரணும்.
இந்த சதி திட்டம் எப்படியாவது வெற்றி பெறணும்.
அங்க சில குறுநில மன்னர்களும் அதிகாரிகளும் சேர்ந்து சோழ அரசை வீழ்த்த சதித்திட்டம் தீட்டுறத ஒட்டு கேட்கிறான். வந்தியத்தேவன் அதிர்ச்சியில உறைஞ்சு போறான். இவங்க யாரோ சதித்திட்டம் தீட்டுறாங்க. யாரை பத்தி பேசுறாங்க? சோழர்களை பத்தியா என வந்தியத்தேவனுக்கு அதிர்ச்சியையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தியது. உடனே நான் தஞ்சாவூருக்கு போய் மன்னர்கிட்ட சொல்லணும்னு முடிவு பண்ணி குதிரைய தஞ்சாவூரை நோக்கி வேகமா விரட்டுகிறான். இந்த சதிதான் கதைக்கு முக்கியமான திருப்பமா அமைய போகுது. இந்த கதையில் ஆழ்வார்க்கடியான் நம்பி ஒரு வைணவ அடியார் வேஷத்துல பல இடங்களுக்கு போய் சோழ அரசு சம்பந்தமான செய்திகளை சேகரிக்கிறாரு. அவர் பேசுறதுல நகைச்சுவையும் மர்மமும் கலந்திருக்கும். வந்தியத்தேவன் ஆழ்வார்க்கடியான் நம்பியை சந்தித்த பிறகு குந்தவை தேவியை பற்றி தெரிந்து கொள்கிறான். குந்தவை தேவி சுந்தரச் சோழ மன்னரின் மகளும் ஆதித்த கரிகாலனின் தங்கையும் ஆவார். வந்தியத்தேவன் கடம்பூரில் நடந்த சதித்திட்டத்திலிருந்து எப்படியோ தப்பிச்சு பழையாறைக்கு வந்து சேர்கிறான். பழையாறை சோழர்களோட இன்னொரு தலைநகரம். அங்கே குந்தவை தேவியை சந்திக்கிறான். குந்தவை தேவி ரொம்ப அறிவானவங்க. அரசியல் விஷயங்களை நல்லா தெரிஞ்சவங்க. சோழ நாட்டின் அரசியலில் அவங்களுக்கு முக்கியமான பங்கு இருக்கு. குந்தவை தேவி சோழ நாட்டுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறாங்க. அவங்க அப்பா சுந்தர சோழர் உடல்நிலை சரியில்லாம இருக்கிறதுனாலையும் அண்ணன் ஆதித்த கரிகாலன் போர்ல இருக்கிறதுனாலையும் சோழ நாட்டை எப்படி காப்பாத்துறதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆதித்த கரிகாலன் அனுப்பிய செய்திகள் மூலமா குந்தவை தேவிக்கு சில முக்கியமான தகவல்கள் கிடைக்குது. அதன் பிறகு குந்தவை தேவி அடுத்த கட்டமா என்ன செய்யலாம் என்று யோசிக்கிறாங்க. வந்தியத்தேவன் குந்தவை தேவியை பார்த்த பிறகு சோழ இளவரசர்களை பற்றி தெரிஞ்சுக்கிறான். ஆதித்த கரிகாலன் சுந்தர சோழரின் மூத்த மகன். போர்ல திறமையானவர். இளைய வயதிலேயே பல போர்களில் வெற்றி பெற்று சோழ சாம்ராஜ்யத்தை விரிவுபடுத்தியவர். கரிகாலன் போர்க்களத்தில் எதிரிகளை நடுங்க வைக்கும் சிங்கம். சோழ தேசத்தின் எல்லைகளை விரிவுபடுத்துவதில் அவனுக்கு நிகர் யாருமில்லை. ஆதித்த கரிகாலன் வல்லவரையன் வந்தியத்தேவனிடம் தந்தை சுந்தர சோழரிடம் கொடுக்க ஒரு முக்கிய செய்தியை கொடுத்து அனுப்பியிருக்கிறார். அதே மாதிரி சுந்தர சோழரின் இளைய மகன் பொன்னியின் செல்வன் என்று அழைக்கப்படும் அருள்மொழிவர்மன் இலங்கையில் போரில் ஈடுபட்டுள்ளார். அவர் வீரத்திலும் கருணையிலும் சிறந்தவர். போரில் எதிரிகளை வீழ்த்தினாலும் அவங்க மேல கருணை காட்டுபவர். அதனால் அருள்மொழிவர்மன் போரில் மட்டும் திறமையானவன் இல்ல, கருணை உள்ளம் கொண்டவன் என்றும் வந்தியத்தேவன் தெரிஞ்சுக்கிறான்.
அருள்மொழிவர்மன் போர்க்களத்தில் வீரனாகவும் மக்களுக்கு இரக்கமுள்ளவனாகவும் மக்கள் மத்தியில ரொம்ப புகழ் பெற்றிருக்கிறான். இதன் மூலம் சோழ இளவரசர்கள் வீரத்திலும் கருணையிலும் சிறந்தவங்க என்பதையும், இந்த இளவரசர்கள் சோழ தேசத்தின் பெருமைமிகு அடையாளங்கள் என்பதையும் வந்தியத்தேவன் புரிந்து கொள்கிறான். வந்தியத்தேவன் தஞ்சாவூருக்கு போற வழியில பெரிய பழுவேட்டரையரை சந்திக்கிறான். பெரிய பழுவேட்டரையர் சோழ தேசத்துல ரொம்ப முக்கியமான அதிகாரி. அவரோட வீரத்தையும் விசுவாசத்தையும் பார்த்து எல்லாரும் வியக்குறாங்க. அந்த சமயத்துல தான் வந்தியத்தேவன் நந்தினியை பார்க்கறான். நந்தினியோட அழகை பார்த்து வந்தியத்தேவன் அப்படியே அசந்து போயிடுறான். நந்தினி பெரிய பழுவேட்டரையரின் மனைவியா இருக்காங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் நிறைய வயசு வித்தியாசம் இருக்கு. நந்தினியோட அழகு சாதாரணமானது இல்ல. அவங்களோட கண்கள்ல ஒரு மர்மம் இருக்கு. அவங்க பேசுறதுல ஒரு தனி கவர்ச்சி இருக்கு. அவங்கள பாக்குறவங்க எல்லாரும் அவங்க அழகில் மயங்கிடுவாங்க. வந்தியத்தேவனும் அவங்க அழகில் மயங்கி அவங்கள பத்தியே நினைச்சிட்டு இருக்கிறான். அவங்க சோழ தேசத்து அரசியல்ல ஒரு முக்கியமான பங்கு வகிக்க போறாங்கன்னு அப்போ அவனுக்கு தெரியாது. நந்தினி மதுரையில ஒரு பூசாரி குடும்பத்துல பிறந்து வளர்ந்தவங்க. சின்ன வயசுல சோழ இளவரசர்களோட பழையாறையில வளர்ந்தாள். ஆழ்வார்க்கடியான் நம்பி அவங்களோட வளர்ப்பு சகோதரர். ஆதித்த கரிகாலனும் நந்தினியும் சிறு வயசுல ஒருத்தர் மேல ஒருத்தர் அன்பு வச்சாங்க. ஆனா அந்த உறவு அரச குடும்பத்துக்கு பிடிக்கல. அதனால் நந்தினி பழையாறையை விட்டு துரத்தப்படுகிறாள். நந்தினி மிகுந்த அவமானத்துடன் வெளியேறுகிறாள். பின்னர் நந்தினி பாண்டியர் தரப்பில் சேர்ந்து விடுகிறாள். நந்தினியை ஆதரித்த வீரபாண்டியனால தனது தந்தை சுந்தர சோழருக்கு அவமதிப்பு நிகழ்ந்ததை உணர்கிறார் கரிகாலன். அதனால் ஒரு இரவில் கரிகாலன் நேரடியாக வீரபாண்டியனை கடம்பூர் மாளிகையில் சந்திக்கிறார். அங்கே நந்தினியும் இருக்கிறாள். கரிகாலன் நந்தினியை இன்னும் காதலித்த போதும் வீரபாண்டியன் மீதான வெறுப்பு, கோபம் எல்லாம் சேர்ந்து கரிகாலன் வீரபாண்டியனை அவள் கண்முன்னாலேயே கொன்று விடுகிறார். அதனால பாண்டிய சதிகாரர்களோட சேர்ந்து கரிகாலனை கொன்னு சோழ வம்சத்தை அழிக்க நந்தினி சபதம் எடுக்கிறாள். பழுவேட்டரையர் நந்தினி மேலிருந்த ஆசையால அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. பழுவேட்டரையரின் செல்வாக்கை பயன்படுத்தி சோழ அரசை வீழ்த்த சதி செய்றாங்க. பழுவேட்டரையர்கள் சோழருக்கு கீழ்ப்படிந்த பெரிய நிலத்தரசர்கள். தஞ்சாவூர் கோட்டையின் படைகளின் தலைவர் பெரிய பழுவேட்டரையர். கடம்பூர் மாளிகையை நிர்வகித்தவர் சின்ன பழுவேட்டரையர். ஆதித்த கரிகாலன், அருள்மொழிவர்மன் இளவரசர்களால் தனது அதிகாரம் இழக்கப் போகிறோம் என்ற பயத்தால் மூத்த பழுவேட்டரையர் தனது மனைவி நந்தினியுடன் சேர்ந்து மூத்த இளவரசரான மதுராந்தகனை அரசராக்கத் திட்டம் தீட்டுறாரு. பழுவேட்டரையர் சதி திட்டம் தீட்டுறதை தெரிஞ்சுக்கிட்ட வந்தியத்தேவன் அந்த இடத்திலிருந்து அமைதியா தப்பிக்க பாக்குறான். ஆனா சதி திட்டம் தீட்டுறவங்க அவனை பாத்துடுறாங்க. உடனே வந்தியத்தேவன் வேகமா ஓட ஆரம்பிக்கிறான். சதி திட்டம் தீட்டுறவங்களும் அவனை துரத்துறாங்க. வந்தியத்தேவன் குறுகலான தெருக்கள், சந்துகள் வழியா புகுந்து அவங்க கிட்ட இருந்து தப்பிக்க முயற்சி பண்றான். அப்போ வழியில நிறைய பேர் அவனை மறைஞ்சிருந்து காப்பாத்த முயற்சி பண்றாங்க.